இப்போது Sowthadka sree mahaganapathi temple இது. இது எங்கே இருக்குன்னா, இப்போது நம்ம இது இருக்குல்ல, குக்கி சுப்பிரமணியாலேருந்து தர்மசாலா போகிற வழியில் இருக்குது. இது யாரும் இது வரைக்கும் தமிழில் போட்டிருப்பாங்களான்னு தெரில. நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் என்ன ஏதுன்னு. இந்த கோயிலில் என்னென்னா, என்ன இதுனா, இங்கே வேண்டுதல்னா யாராவது வேண்டியிருந்தாங்கன்னா அந்த வேண்டுதல் நிறைவேறத்துக்கு இங்கே எல்லா இடத்துலையும் வந்து மணி எடுத்துன்னு வந்து கட்டிடுறாங்க. நம்ம சபரிமலையில் கட்டுற மாதிரி நல்லா அழகாக இருக்குது கோயில். எல்லாம் இங்கே பாருங்கள், எவ்வளோ மணி கட்டியிருக்காங்க பாருங்கள் சுற்றி. வேண்டுதலை நிறைவேற்றும் Sowthadka maha ganapathi கஷேத்ரா இது. எல்லாம் அவங்க வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி பெரிய பெரிய சைஸில் மணி கட்டி விட்றாங்க போல இருக்குது. இதுவும் நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த கோயிலில் என்ன சிறப்புனா, எல்லாத்துலேயும் மணி தான். அவங்க வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா ஒரு மணி எடுத்துன்னு வந்து கட்டிடுறாங்க. இந்த கோயிலே இவ்வளோ தான். ஜஸ்ட் இவ இங்கே இங்கே இந்த இடம் மட்டும்தான். அவர் தான் மூலவர். அங்கே ஒரு கூரை இல்லை, எதுவும் இல்லை, எல்லாம் சுற்றி மணி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, எல்லா இடத்துலையும் மணி மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. ஃபுல்லாக மணி கட்டி வச்சுருக்காங்க. அவங்க வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா இங்கே வந்து மணியை கட்டிடுறாங்க. இது அவருக்கு அபிஷேகம் நடக்குது. இதை நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டாலே இந்த இடம் வந்துடும். இருந்தாலும் உங்களுக்காக இன்னொரு வாட்டி இது எங்கே இருக்குன்னா கரெக்டாக சுப்பிரமணியாலேருந்து தர்மசாலா போகிற வழி, அது வர போகிற வழியில் Sowthadka sree mahaganapathi க்ஷேத்ரா. இது ஆக்சுவலாக நான் ஒரு ஆள் தான் போடுறேன் போல இருக்குது. இது வரைக்கும் யாரும் போட்டதா தெரியல, பார்ப்போம். கர கன்னடாவில் போட்டிருப்பாங்க, தமிழில் இப்போ தான் போடுறோம் நாங்கள். கிளம்பிட்டோம். பிள்ளையாருக்கு அபிஷேகம் நடக்குது, இருந்தாலும் அது அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே நின்றுட்டோம்.